அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு 2 11. ஒரு ஜாதகத்தில் லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி யாருன்னு பாருங்கள், லக்னத்துக்கு 11ஆம் அதிபதி யாருன்னு பாருங்கள். ஒரு ஜாதகத்தில் ரெண்டாம் அதிபதிக்கும் 11ஆம் அதிபதிக்கும் எந்த வகையிலாவது பாதகம் இல்லா பாதிப்பில்லா தொடர்பு இருக்கும் பொழுது அந்த ஜாதகருடைய பொருளாதார வாழ்க்கை ஜாதகருக்கு மிகவும் திருப்தி தரக்கூடியதாக இருந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது நாம் கவனித்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். எப்படி 2 11 சேர்ந்தால் வருமானம் வரும் அப்படின்னா, பொருள் வரும் வழியை குறிப்பது ரெண்டாம் இடம். அந்த ரெண்டாம் அதிபதிக்கும் 11ஆம் அதிபதிக்கும் தொடர்பு நல்ல நிலையில் இருக்கும் பொழுது ஜாதகர் எந்த தொழில் செய்தாலும் அதில் ஜாதகருக்கு திருப்திகரமான பொருளாதார வரவு கடைசி வரை வந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சிறு தகவல். இதை காட்டிலுமே லக்னாதிபதியும் 2 4 6 10 11 இந்த நபர்களுடைய சாரத்தில் இருந்தாலும் சரி, இந்த அதிபதிகளோட சேர்க்கை ஏதாவது ஒரு வகையில் தொடர்பு இருந்தாலும் சரி, ஜாதகருடைய எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ் உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். இதில் எந்த வகையிலும் இந்த பொருளாதார பாவங்களும் லக்னாதிபதியும் கெடாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதா நம்ம கவனித்து பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். சரி சார், இந்த அமைப்பு இருக்கிற எல்லாத்துக்குமே பொருளாதாரத்தில் மேம்பட்ட வாழ்க்கை இருக்கா அப்படின்னு கேட்டால், இந்த ரெண்டாம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் லக்னாதிபதியும் எந்த வகையிலும் பாதிப்பு இல்லாமல் இருக்கணும். திதிசூன்யமாகவோ வக்ரமாகவோ நீசமாகவோ அவயோகி சாரத்திலோ 6 8 12லோ எந்தவித பாதிப்பும் இல்லாமல் லக்னாதிபதிக்கும் இந்த பாவங்களுக்கும் தொடர்பு இருந்தால் ஜாதகருடைய பொருளாதாரம் ஒரு பீக்கில் போய்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சிறு தகவல். மற்றபடி தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்களில் வேறுபாடு இருக்கும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொது பலன் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. இருந்தாலும் இந்த அமைப்பு இருந்தால் நிச்சயமாக ஜாதகருடைய பொருளாதார வரவு மிக்க மகிழ்ச்சிகரமாக இருக்கும் என்பதுதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய சிறு தகவல். நன்றி, வணக்கம்.